Pennadam அருகே அதிமுக சார்பில் அண்ணா பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நடந்தது. கடலூர் மேற்கு மாவட்டம் திட்டக்குடி தொகுதி அதிமுக சார்பில் பேரறிஞர் அண்ணா அவர்களின் 116வது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் பெண்ணாடம் அடுத்த முருகன்குடியில் நடந்தது. பொதுக்கூட்டத்திற்கு நல்லூர் தெற்கு ஒன்றிய செயலாளர், மாவட்ட கழக முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர், திட்டக்குடி நகர செயலாளர், மாவட்ட கவுன்சிலர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முன்னதாக ஒன்றிய அம்மா பேரவை செயலாளர் வாசுதேவன், ஒன்றிய பாசறை தலைவர் கபிலன் ஆகியோர் அனைவரையும் வரவேற்றனர். மாவட்ட செயலாளர் புவனகிரி எம்எல்ஏ அருள்மொழிதேவன் மற்றும் கழக அமைப்பு செயலாளரும் முன்னாள் காட்டுமன்னார்குடி எம்எல்ஏ முருகுமாறன், தலைமை கழக பேச்சாளர் நெல்லையப்பன் பாலாஜி ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர்.